அஞ்சலி மகேஷ் கதையில் இப்போ ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான த்ரில்லிங்கான சீனெல்லாம் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போது நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். மகேஷ் வந்துட்டு இவ்வளவு நாளாக எந்த விஷயத்தை பற்றி அஞ்சலிக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்களோ அந்த விஷயந்தான் இப்போது நம்ம அஞ்சலிக்கு தெரிய வந்திருக்கு. மகேஷை பற்றின எல்லா விஷயத்தையுமே நம்ம அஞ்சலி வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்ட அஞ்சலி வந்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்படியாப்பட்ட ஒரு ஆள் கூட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படின்னு நினச்சி அந்த இடத்துலையே மயக்கப்பட்டு கீழே விழுறாங்க நம்ம அஞ்சலி. மகேஷ் வந்துட்டு அஞ்சலியை தூக்கத்தில் முழிச்சு தேடி பார்க்குறாரு. எங்கே அஞ்சலியை காணோம், இங்கே தானே இருந்தா, எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாரு. ஆனால் அஞ்சலி வந்துட்டு ஹாலில் விழுந்து கிடக்குறாங்க. உடனே மகேஷ் என்ன செய்கிறாருன்னா அஞ்சலியை வந்துட்டு நேராக எழுப்பி பார்க்குறாங்க. எலும்பில் பக்கத்தில் பார்க்குறாங்க மகேஷோட ஃபோன் கீழே கிடக்கு. அந்த ஃபோன் எடுத்து பார்க்கும் பொழுது தான் அஞ்சலிக்கு எல்லா விஷயமும் தெரிய வந்தது நம்ம மகேஷுக்கு தெரிய வருது. ஐயோ அஞ்சலி, நீ ரொம்ப தப்பு பண்ணிட்ட, அவசரப்பட்டுட்ட, எந்த விஷயத்த உனக்கு தெரியக்கூடாதுன்னு நான் நினச்சனோ அந்த விஷயத்த நீ தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாரு. உடனே மயக்கப்பட்டிருந்த அந்த அஞ்சலியை வந்துட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ டாக்டர் கேட்குறாங்க, இவங்களுக்கு என்னாச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து டாக்டர் என்னன்னே தெரியல, திடீர்னு வந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே மயக்கப்பட்டு விழுந்துட்டா, என்னன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அஞ்சலிக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க அந்த டாக்டர். ஒன்றும் இல்லை, சாதாரண மயக்கம்தான், அவங்க வந்துட்டு ஏதோ டிஸ்டர்ப் ஆகியிருக்காங்க போல், ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து அஃபெக்ட் ஆகியிருக்காங்க, அதனால தான் வந்துட்டு அவங்களுக்கு மயக்கம் வந்திருக்கு, மற்றபடி பயப்படுற மாதிரி வேறு ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா அஞ்சலிக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிட்டு டாக்டர் வெளில போகிறாங்க. அப்போ மகேஷ் தான் வந்துட்டு கூடவே இருந்து அஞ்சலியை பார்த்துக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அஞ்சலி மயக்கத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளிஞ்சு வராங்க. முழிச்சு பார்க்கும்போது பக்கத்தில் மகேஷ் இருக்கார். உடனே அஞ்சலி வந்துட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அட பாவி, நீயா, நீ ஒரு கொலைக்காரன், நீ ஒரு சைக்கோ, இங்கே இருக்காத, முதல்ல இங்கிருந்து போ, உன்னை பார்க்கவே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அஞ்சலி ப்ளீஸ் அஞ்சலி, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளு, கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்துட்டு அவர் பக்கம் இருக்க நியாயத்தை சொல்கிறதுக்காக அஞ்சலி கிட்ட ரொம்ப கஷ்டப்படுறாரு. அந்த நேரம் பார்த்து அஞ்சலி வந்துட்டு, இல்லை நீ சொல்கிறது எதையுமே நான் நம்ப மாட்டேன், உன்னை பற்றி வாட்ச்மேன் எல்லாருமே சொல்லும் பொழுது நான் நம்பலை, நீ ஒரு சைக்கோ தான், எல்லாரும் சொன்னது உண்மை தான், எனக்கு இங்கே இருக்கவே பயமாக இருக்குது, யாராவது இருக்கீங்களா, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. உடனே டாக்டர் வந்துட்டு உள்ளே வராங்க. உள்ளே வரும்பொழுது மகேஷ் வந்துட்டு அமைதியாக நிற்கிறாரு. அப்போது என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அஞ்சலி சொல்கிறாங்க, டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், இவங்கிட்டேருந்து என்னை காப்பாற்றுங்க, இவன் என்னை கொல்ல பார்க்குறான் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. உடனே டாக்டர்கிட்ட மகேஷ் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, டாக்டர் இங்கே பாருங்கள், இவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, திடீர்னு இந்த மாதிரி அவளாவே ஒரு மாதிரி உளறிட்டு இருக்கா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அஞ்சலியை காப்பாற்றுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி எல்லா தப்புமே வந்துட்டு அஞ்சலி மேலே இருக்க மாதிரியும் அஞ்சலி வந்துட்டு மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரியும் அந்த டாக்டர்கிட்ட சொல்லி வச்சிடுறாங்க மகேஷ்.
இது கேட்டதுமே நம்ம அஞ்சலி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அட பாவி, என் மேலே தப்பு சொல்கிறியா, எல்லா தப்புக்கு காரணம் நீ தானடா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. டாக்டர் பாருங்க டாக்டர், என் மேலே எந்த தப்புமே இல்லை டாக்டர், அவளாக எதேதோ பேசிகிட்டு இருக்கா, ப்ளீஸ் டாக்டர் அஞ்சலியை காப்பாற்றணும், ஏதாவது பாருங்க, ட்ரீட்மெண்ட் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் நான் பார்க்குறேன், நீங்கள் கொஞ்சம் வெளியில் இருங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை டாக்டர் நான் கூடவே இருக்கேன், அவளை விட்டுட்டு என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார் அவங்க மென்டலி ஏதோ டிஸ்டர்ப் ஆகிருக்காங்க, அவங்களுக்கு நான் என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாத்தையும் புரிய வைக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் நேரம் வெளியில் இருங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி டாக்டர், நீங்கள் என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது, என் அஞ்சலி எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் வெளியில் இருங்கன்னு சொல்கிறேன்ல, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம அஞ்சலி கிட்ட வந்துட்டு டாக்டர் மட்டும் தான் இருக்காங்க. டாக்டர் ப்ளீஸ் டாக்டர் நான் சொல்கிறத கேளுங்க, அவன் பொய் சொல்கிறான் டாக்டர், அவன் பொய் சொல்லி பொய் சொல்லி தான் என் குடும்பத்தை ஏமாற்றி என்ன இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டான், அவன் சொல்கிறத நீங்கள் கேட்காதீங்க டாக்டர், நான் சொல்கிறத நீங்கள் நம்புங்க, எனக்கு பைத்தியம்லாம் இல்லை டாக்டர், நான் தெளிவாக தான் இருக்கேன், நான் சொல்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாருங்கள் மேடம், நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் நல்லா அஃபெக்ட் ஆகியிருக்கீங்க, அது என்னன்னு முதல்ல உங்களுக்கு வந்து நான் தெளிவாக புரிய வைக்கிறேன், முதல்ல நான் சொல்கிறத தெளிவாக கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி நம்ம அஞ்சலியை ட்ரீட் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை வந்துட்டு அஞ்சலினால ஏற்றுக்க முடியல. அஞ்சலி வந்துட்டு பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அஞ்சலி கத்த ஆரம்பிச்சதோட டாக்டர் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, ஒருவேளை மகேஷ் சொன்ன மாதிரி தான் இவங்களுக்கு சைக்காலஜிக்கலாக ப்ராப்ளம் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அதை உணர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அஞ்சலி வந்துட்டு எவ்வளவோ கத்தி பார்க்குறாங்க, கதறி பார்க்குறாங்க. அஞ்சலி சொல்கிறத வந்துட்டு கேட்குற மனநிலையில் அந்த டாக்டரும் இல்லை. மகேஷ் வந்துட்டு தான் மேலே தப்பு இருக்கிறத மறைச்சி தான் மேலே தப்பு இல்லாத மாதிரியும் எல்லா தப்புக்கும் காரணம் அஞ்சலி தான் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சீனை வந்துட்டு கிரியேட் பண்ணிடுறாரு. இதனால் நம்ம அஞ்சலி வந்துட்டு ரொம்ப மனசு உடஞ்சி போகிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் வந்துட்டு பாட்டியம்மா நினப்பிலேயே வந்துட்டு சிவராமன் இருக்கார். அப்போது சிவராமன் கிட்ட வந்துட்டு அஞ்சலியோட அம்மா பேசுகிறாங்க, என்னாச்சுங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு அம்மாவுடைய ஞாபகமாக இருக்குது, அம்மா நம்ம கூடவே இருந்தால் ஓகேவா இருக்கும்னு எனக்கு தோணுது, அஞ்சலி வேற இந்த நேரத்தில் முழுகாமல் இருக்கா, இந்த நேரத்தில் அவளை பார்த்துக்கிறதுக்கே ஒரு ஆள் வேணும், அவள் எப்படி அம்மாவை பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்போ நம்ம போயிட்டு பாட்டியை இங்கே கூட்டிகிட்டு வந்துடலாம், சாரி அத்தையை இங்கே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சிவராமன் சொல்கிறாங்க, சரிம்மா அப்போ வா நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி போய் அஞ்சலியையும் பார்த்துட்டு அப்படியே அம்மாவையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி அங்கே போகிறாங்க. மகேஷ் வீட்டுக்கு போகிறாங்க. மகேஷ் வீட்டில் போய் பார்க்கும்பொழுது அங்கே யாருமே இல்லை. ஆனால் ஒரு இடத்துல வந்துட்டு பாட்டியம்மாவை ஒரு ரூமில் வச்சுருக்காங்க. அங்கே அந்த நர்ஸ் மட்டும் அங்கே இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் கேட்குறாங்க, எங்கே இங்கே யாருமே இல்லை, எங்கே அஞ்சலி எங்கே மகேஷ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அவங்க சொல்கிறாங்க, தெரியலை மேடம், நானே இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்தேன், ஆனால் வீட்டில் வந்து பார்க்கும்போது யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ உடனே அந்த இடத்துல அஞ்சலிக்கு என்னாச்சு, அஞ்சலி எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு பார்க்குறாங்க சிவராமன். ஆனால் ஃபோன் வந்துட்டு வீட்டில் தான் ரிங் ஆகுது. அதே சமயத்தில் மகேஷுக்கு வந்துட்டு ஃபோன் போடுறாங்க. மகேஷ் வந்துட்டு ஃபோனை எடுக்கலை. ஏன்னா அஞ்சலி வீட்டிலேருந்து யார் ஃபோன் பண்ணாலுமே மகேஷுக்கு வந்துட்டு பிடிக்காது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அது மட்டும் இல்லாமல் இப்போ அஞ்சலியை வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்க விஷயம் அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஃபோனை வந்துட்டு அவாய்ட் பண்ணுறாங்க. அப்போது என்ன செய்கிறாங்கன்னா உடனே பாட்டியை போய் பார்த்து சிவராமன் பேசுகிறாங்க. பாட்டியம்மா வந்துட்டு திரும்ப திரும்ப அஞ்சலி மகேஷ் அஞ்சலி மகேஷ்னு மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் அவங்க வழக்கம் போல் வந்துட்டு அந்த சுயநினைவை இழந்துடுறாங்க. அப்போ உடனே அந்த நர்ஸ் கிட்ட கேட்குறாங்க, எங்கள் அம்மாவுக்கு எப்போ வந்துட்டு எல்லா விஷயங்களும் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் கேட்குறாங்க. அது தெரியலைங்க சார், கண்டிப்பாக அவங்களுக்கு ஞாபகம் வந்து வந்து போகிறதுனால சீக்கிரமாகவே ஞாபகங்கள்லாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த நர்ஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அஞ்சலி வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்க விஷயம் வந்துட்டு நம்ம சிவராமனுக்கு தெரிய தான் போகுது. அதை தெரிஞ்சுக்கிட்ட சிவராமன் நேராக அஞ்சலியை பார்க்க போக போகிறாங்க. அந்த நேரத்தில் அஞ்சலி வந்துட்டு உங்கள் அப்பாவை பார்த்து கட்டிப்பிடிச்சி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லி அழுவாங்க. அழுத உடனே மகேஷை வந்துட்டு நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க போகிறாரு சிவராமன். ஸோ அந்த சீனெல்லாம் வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நாம வெயிட் பண்ணி அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னங்கிறத நான் ரிவ்யூவாக போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி ரிவ்யூ நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க நாங்கள் போட்ட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my dear friends.